ஆனால் ஒரு நாள் வரும் இன்ஷா அல்லாஹ் இந்த பூமிக்கு மஹ்தி அலி சலாம் என்பவர் வருவார் வந்ததோடு ஒரே ஒரு இரவையில் உலகத்துடைய நிர்வாகம் மாறும் உலக நிர்வாகம் மாறும் ஒரு இரவையில் எவ்வாறு ஒரே இரவையில் ஃபிராவுனுடைய நிர்வாகம் மாறியதா இல்லையா அநியாயக்காரர்கள் ஒரு நாளும் தொடர்ந்து அதிலே இருக்க முடியாது இதற்கு பாரிய உதாரணம் ஃபிராவுன் நீங்கள் எந்த சமாளிப்பு செய்தாலும் சரி எந்த கூலிப்படைகளை வைத்தாலும் சரி சூரத்துத்துஹானுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து இன்றைய தஃசீர் ஆரம்பமாகின்றது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அலமது இல்ல ஒஸ்வலா அலா மலா ரசூல் இல்ல அம்மாபாத் فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمه كانوا فيها فاكهين كذلك واورثناها قوما اخرين فما بكت عليهم السماء والارض وما كانوا منظرين ولقد نجينا بني اسرائيل من العذاب المهين من فرعون انه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين فاتوا بابائنا ان كنتم صادقين اهم خير ام قوم تبع والذين من قبلهم اهلكناهم انهم كانوا مجرمين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون أعوذ بالله من الشيطان الرجيم سلام الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم وزروع ومقام كريم ونعمة كانوا فيها فاكهين ونعمة كانوا فيها فاكهين كذلك وأورثناها قوما آخرين كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما بكت عليهم السماء والأرض وما كانوا, وما كانوا منظرين وما كانوا منظرين ولقد نجينا بني إسرائيل ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون انه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين ولقد اخترناهم على علم على العالمين واتيناهم من الايات واتيناهم من الايات ما فيه بلاء مبين ما فيه بلاء مبين انها اولا الى يقولون انها اولا الى يقولون ان هي إلا موتتنا الاولى وما نحن بمنشرين وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين فأتوا بآبائنا صادقين اهم خير ام قوم تبع اهم خير ام قوم تبع والذين من قبلهم والذين من قبلهم اهلكناهم انهم كانوا مجرمين اهلكناهم انهم كانوا جرمين. وَمَا خَلَقَنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا لَاعِبِينَ ۖ وَمَا خَلَقَنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا لَاعِبِينَ ۖ مَا خَلَقَنَاهُمَا إِلَّا بِالْحَقِّ ۖ مَا خَلَقَنَاهُمَا إِلَّا بِالْحَقِّ ും സൂറത്ത് ഖാനുടേ ഇരുപത്തി ഐന്താമത് വസനത്തിലിരുന്ന് ഇന്ന തഫ്സീർ ആരംഭമാകുന്നത് പാടത്തിലേ അല്ലാ സുഹാന ആല உலகத்துடைய அநியாயக்காரனாகிய ஃபிரௌனை எவ்வாறு அல்லாஹ் அளித்தான் ஃபிரௌன் போன்றவர்களையும் அல்லாஹ் அளிப்பான் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய வசனங்கள்தான் இந்த வசனங்கள் இந்த ஃபிரௌனிடம் ஐந்து வகையான சொத்துகள் இருந்தது ஃபிரௌனை அல்லாஹ் அளித்து அந்த ஐந்து வகையான சொத்து செல்வங்களை அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தார் முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் கொடுத்தார் அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை ஃபிரவுன் அழிவானா ஃபிரவுன் அழிவானா என் நினைக்கவில்லை அல்லாஹ் அவனை அந்த கடலிலே மூழ்கடிக்க வைத்து அழித்தார் அழித்ததற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான் கம் தரகு மின் ஜன்னாதி வையுன் وزரூஇ ومقام كريم ونعمت كانو فيها فاكين அவர்கள் விட்டு சென்ற சொத்துக்களை அல்லாஹ் சொல்கிறான் எவ்வளவோ தோட்டங்களை விட்டு சென்றார்கள் கம் தரகு எவ்வளோ தோட்டம் மிஸ்ருக்கு போனால் தெரியும் மிஸ்ருக்கக்கூடிய தோட்டங்களும் பழங்களும் அவ்வளோவையும் அவர்கள் விட்டு சென்றார்கள் கம் தாரோமின் ஜன்னாத் முதலாவது ஜன்னாத் ஜன்னாத் என்றால் ஜன்னத்துடைய பண்மை ஜன்னாத் எவ்வளவோ தோட்டங்களை விட்டு சென்றார்கள் முதலாவது இரண்டாவது யூன் ஐயூன் என்றால் ஐநூனுடைய பன்மைதான் அயூன் ஊற்றுகள் தண்ணீர் ஊற்றுகளை விட்டு சென்றார்கள் தோட்டங்களை விட்டு சென்றார்கள் தண்ணீர் ஊற்றுகள் ஏன் ஒரு விவசாயத்துக்கு செய்வதாக இருந்தால் தண்ணீர் தேவை தோட்டங்களை பராமரிப்பதாக இருந்தால் தண்ணீர் தேவை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்த ரெண்டாவது வசதி தான் யூன் ஊற்றுகள் மூன்றாவது வசுரோ ஸர் உடைய பன்மைதான் ஜுரோ அரபியிலே வேளாண்மைகள் வேளாண்மைகள் நெல் மாத்திரமல்ல நெல்லு கோதுமை சோழகம் தானிய வகைகள் அனைத்தும் வசுரோவா எத்தனையோ வேளாண்மைகளை விட்டு சென்று விட்டார்கள் நான்காவது கரீம் சங்கையான இடங்கள் அவங்க சேரக்கூடிய பேசக்கூடிய கதைக்கக்கூடிய ஒம காமிங் கரீம் சங்கையான உயர்ந்த உயர்ந்த இடங்கள் ஐந்தாவது அவர்கள் அனுபவித்த அவ்வளோ வகையான நியமத்துகள் என்னென்ன அருட்கொடைகளை அனுபவித்தார்களோ அனைத்து அருட்கொடைகளையும் விட்டு விட்டு சென்று விட்டார்கள் ஒரு நாட்டுடைய அரசாங்கம் அழிந்தால் அந்த நாட்டுடைய முழுதும் அடுத்த பரம்பரைக்கு போல ஃபிராவுனுடைய தோட்டங்கள் முதலாவது இரண்டாவது ஊற்றுகள் மூன்றாவது வேளாண்மைகள் நாலாவது உயர்ந்த உயர்ந்த இடங்கள் ஐந்தாவது அவர்கள் அனுபவித்த அவ்வளோ வகையான அருட்கொடைகளையும் அல்லாஹ் அவரிடமிருந்து பிடுங்கி இந்த முஸ்லீம்களாகிய பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான் இந்த ஐந்து வகையான இன்பத்தை அடைவதற்குத்தான் மனிதன் உலகத்தில் கஷ்டப்படுகிறான் அல்லாஹ் சொல்கிறான் கௌமன் இவ்வாறே அல்லாஹ் ஃபிர் அவனிடமிருந்து பிடுங்கி எடுத்து இன்னொரு சமூகத்துக்கு அல்லாஹ் வாரிதாக்கினார் நியமிக்க சகோதர சகோதரிகளே ஒரு கூட்டம் உலகத்தில் அநியாயம் செய்தால் இன்னொரு கூட்டத்துக்கு அநியாயம் செய்தால் அல்லாஹுடைய சுண்ணத்து தான் இது அநியாயக்காரர்கள் ஒரு நாளும் தொடர்ந்து அதிலே இருக்க முடியாது இதற்கு பாரிய உதாரணம் ஃபிராவும் நீங்கள் எந்த சமாளிப்பு செய்தாலும் சரி எந்த கூலிப்படைகளை வைத்தாலும் சரி முஸ்லீம்களை துண்டுதுண்டாக பிரித்து ஒரு காலத்தில் சிலரை கூலிப்படையாகவும் இன்னொரு காலத்தில் இன்னும் சிலரை கூலிப்படையாகவும் வைத்து நீங்கள் முஸ்லீம்களுடைய மண்டையில் ஏறி மொளகு அரைத்தாலும் சரி அநியாயம் அநியாயம்தான் உங்களிடமிருந்து அது பிடுங்கப்படும் உங்களிடமிருக்கும் அனைத்து ஆட்சி அதிகாரமும் பிடுங்கி எடுக்கப்படும் அல்லாஹ் பிடுங்கி எடுத்து இன்னொரு சமூகத்துக்கு அல்லாஹ் கொடுப்பார் ஒன்பதாவது ஆயத்தில் கதாலிக்ரா இவ்வாறேதான் பனுரவீரர்களை நாம் வாரிதாக ஆக்கினோம் எல்லா காலமும் ஒரு சமூகம் பலகீனமாக இருக்காது நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா காலமும் ஒரு சமூகம் பலகீனமாக இருக்காது அல்லா உயர்த்துவார் பலமாக இருக்கும் பொழுது நாம் யாருக்கும் அநியாயம் கூட பலமாக வாழ்கிறோம் சக்தியோடு வாழ்கிறோம் வசதியோடு வாழ்கிறோம் என்பதற்காக யாரையும் மிதித்து விடக்கூடாது சுரத்துல் ஆராஃப் ஏழாவது சுரா நூற்றி முப்பத்தி ஏழாவது ஆயத்தில் அல்லாஹ் ஒரசுனல் கௌமல் கனூ யுஸ்தபா அஃபூன மஷாரிய கல் அறுதி வமகாரி பஹா மஷாரிய கல் அறுதி வமகாரி അല്ലാൻ ഇന്ന ഭൂമിയും കിഴക്കിലും മേടിക്കും ബലഹീനമാക്കപ്പെട്ട സമൂഹത്തെ നാം അനന്തരക്കാരുകള മാത്തിരോ அப்போ பனு இஸ்ரவீரர்கள் பலகீனமாக்கப்பட்டாங்க எப்படி இன்று சில அதாவது நாடுகளில் அதாவது சிறுபான்மையினராக கணிக்கப்படுகிறார்கள் சிறுபான்மையினராக கணிக்கப்படுகிறார்கள் சில நாடுகளில் முஸ்லீம்களை சிலர் சிறுபான்மையினராகவும் மற்ற சமூகத்தை சிறுபாயினர் சிறு சிறுபான்மையினராகவும் கருதி அநியாயம் செய்தால் இந்த அநியாயம் ஒரு நாளும் தொடராது இந்த அநியாயத்துக்கு முற்றுப்புள்ளி அல்லாஹ் வைப்பார் அந்த சிறுபான்மையாக நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை அல்லாஹ் உயர்த்துவார் இதில் அல்லாஹ் பனு இஸ்ரோலையை உயர்த்தினான் ரப்புடைய களிமா பூர்த்தி அடைந்து விட்டது பனு இஸ்ரவீலர்கள் மீது ஏன் அவர்கள் பொறுமையாக இருந்ததற்காக நாம் ஃபிர் அவனையும் ஃபர் அவனுடைய சமூகம் செய்ததையும் நாம் தவுடுபடியாக ஆக்கினோம் அழித்தோ மதம் மர்னா தத்மீர் அல்லா அழித்தான் சகோதர சகோதரிகளே ஒரே இரவையில் கிபுக்கிகள் அழிகிறார்கள் ஒரே இரவையில் ஒரு நாட்டை ஆண்ட சமூகம் அழிகிறது சுவகாகும் பொழுது பலகீனமாக்கப்பட்ட பனு இஸ்ரவேலர்கள் மேல் வருகிறார்கள் இதுதான் அல்லாஹுடைய ஆச்சரியம் ஒரே இரவையில் மாற்றம் ஏற்படுமா இன்று உங்களுக்கு தெரியும் இந்த உலகத்தில் குர்வானை பேசுவதற்கு பகிரங்கமாக மனிதர்கள் கிடையாது பகிரங்கமாக இஸ்லாத்தை சொல்லுவதற்கு கிடையாது எல்லோருடைய அஜந்தாவையும் எடுத்தால் புரோக்ராமையும் எடுத்தால் பணத்துக்கு பின்னாலும் அரசியலுக்கு பின்னாலும் தான் இருக்கின்றது ஆனால் ஒரு நாள் வரும் இன்ஷா அல்லாஹ் இந்த பூமிக்கு மஹதி சலாம் என்பவர் வருவார் வந்ததோடு ஒரே ஒரு இரவையில் உலகத்துடைய நிர்வாகம் மாறும் உலக நிர்வாகம் மாறும் ஒரு இரவையில் எவ்வாறு ஒரே இரவையில் நிர்வாகம் மாறியதா இல்லையா இரவு ஆட்சி ஃபிரவுன் காலை ஆகும் பொழுது ஆட்சி முசாலிஸ்லாம் யார் அளித்தது அல்லாஹ் அளித்தார் ஒரே இரவையில் தண்ணீருக்குள் மூழ்கடிக்கப்பட்டு முழு தொகைகளும் அவனுடைய கூட்டமும் அழிந்தது அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க நாங்கள் தான் பவரில் இருக்கிறோம் ஆனா அல்லாஹ் இதற்கு ஒரு அவர்களுக்கு ஒரு சௌக்கடியை போன்ற ஒரு விடயத்தை சொல்கிறான் என்ன பாலி சமா அவ்வளோ பேர் அழிந்ததற்காக வானமும் அளவில்லை பூமியும் அளவில்லை மிக முக்கியமான ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லையே அழிந்தது அழிந்தது வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் அல்ல அவனுடைய படை என்பது எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் பேர் கடல் உங்களுக்கு தெரியும் சுனாமி சுனாமி என்ற கடல் எத்தனை லட்சம் பேரை ஒரே நேரத்தில் அழித்தது அல்ல அழித்தார் அவனுடைய முழு படையும் முழு படையும் அழிந்தால் எத்தனை லட்சம் பேர் அழிக்கப்பட்டிருப்பார்கள் ஒரே வினாடி அல்லாஹ் சொல்கிறான் வானமும் அளவில்லை பூமியும் அளவில்லை